சுக்கா போட போகிறேன். ஆனால் நான் ஒரு கிலோ இதுக்கு அளவுக்கு தேவையானது பவுடர் ரெடி பண்ணி வச்சுட்டு அடுத்த தடவைக்கு யூஸ் ஆயிரும்லன்னு சொல்லி இப்போ ஒரு வடச்சட்டியில் எண்ணெயெல்லாம் ஊற்றலைங்க. மூணு ஸ்பூன் வந்து மல்லியை போட்டிருக்கேன். மல்லி போட்டு நல்லா வறுத்து விட்டுட்டு அப்புறம் ரெண்டு ஸ்பூன் மிளகு போட்டிருக்கேன். மிளகையும் போட்டு நல்லா வறுத்து விட்டு அப்புறம் ஒரு ஸ்பூன் சோம்பு, பெருஞ்சீரகம் சொல்லுவோம்ல, அது போட்டு நல்லா வறுத்து விட்டுட்டு ஒன்றரை ஸ்பூன் அளவு சீரகம் போட்டு அதையும் போட்டு நல்லா வறுத்து விட்டதுக்கப்புறம் இதெல்லாம் நல்லா வறுத்ததுக்கப்புறம் பட்டை வந்து ஒரு நாலு பீஸை வந்து சின்ன சின்ன பீஸாக நாலு பீஸ் போட்டிருக்கேங்க. அதையும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். அது நல்லா வறுத்ததுக்கப்புறமா பிரியாணி இலையை ரெண்டு இலையை நல்லா பொடிச்சு போட்டிருக்கேன். அதையும் வந்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். அது நல்லா வறுத்ததுக்கப்புறம் நாலு வத்தலை வந்து அதோடு சேர்த்து போட்டிருக்கேங்க. அதையும் போட்டு நல்லா வறுத்துட்டோம்னா இந்த ஸ்டேஜுக்கு வந்து வந்துருங்க. இது நல்லா வந்து கொஞ்சம் கருகுன ஸ்டேஜுக்கு வந்து இருக்குதுங்க. க அப்படியே ஒரு செவக்க செவக்க வந்துருச்சுன்னு நல்லா வெளியேறினதுக்கப்புறம் அதில் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். வேகிற நேரத்தில் நம்ம வறுத்து வச்ச பொருள்லாம் நல்லா ஆறி இருக்குது. அதை வந்து ஒரு நல்லா பவுடரை அரைச்சிக்கலாம். அரைச்சி ஒரு டப்பால போட்டு வச்சுட்டு இப்போ இப்போ கொஞ்சம் தான் எடுப்பேன். அடுத்து வந்து செய்யறப்ப இதை வந்து யூஸ் பண்ணி நான் செஞ்சுக்குவேன். ஈஸியாக இருக்கும்ல அப்போ செய்யறதுக்கு. இப்போ வந்து இதை வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ மட்டனும் நல்லா வெந்துருச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தா அப்போ அந்த